வணக்கம். தொப்பையை குறைக்க வாழைப்பழத்தை எவ்வாறு சாப்பிட வேண்டும் என்பதை இப்பொழுது பார்ப்போம். ஒரு நடுத்தர அளவு வாழைப்பழத்தில் 105 முதல் 120 கலோரிகளும், ஒரு நாளைக்கு வேண்டிய விட்டமின் B6இல் 20%மும், விட்டமின் சியில் 18%மும், பொட்டாசியத்தில் 13%மும், நார்சத்தில் 12%மும், மாங்கனீஸில் 9% உள்ளது. இப்பொழுது வாழைப்பழத்தை எவ்வாறு சாப்பிட்டால் தொப்பையை குறைக்கலாம் என்பதை பார்ப்போம். தேவையான பொருட்கள்: வாழைப்பழம் 1, ஆரஞ்சு 1, கொழுப்பு குறைவான தயிர் அரை டம்ளர், தேங்காய் எண்ணெய் 1 ஸ்பூன், இஞ்சி பவுடர் அரை ஸ்பூன், ஆளி விதை 2 ஸ்பூன். இதன் செய்முறை மிகவும் எளிது. அதற்கு மிக்சியில் இந்த அனைத்து பொருட்களையும் போட்டு நன்கு அரைத்து கொண்டால் பானம் தயார். இந்த பானத்தை தினமும் காலையில் குடிக்க வேண்டும். இதனால் உடலுக்கு வேண்டிய ஊட்டச்சத்துக்கள் மற்றும் ஆற்றல் கிடைத்து நாள் முழுவதும் நல்ல மனநிலையிலும் சுறுசுறுப்புடனும் செயல்பட முடியும். இப்பொழுது வாழைப்பழத்தின் இதர நன்மைகளை பார்ப்போம். வாழைப்பழம் சிறுநீரக புற்றுநோய் மற்றும் கண்களில் மாக்குலர் திசுக்கள் சிதைவடைவதை தடுத்து பாதுகாப்பளிக்கும். வாழைப்பழத்தில் உள்ள அதிக அளவிலான ஆன்டி ஆக்சிடென்ட்கள் ஃப்ரீ ரேடிக்கல் மற்றும் நாள்பட்ட நோய்களில் இருந்து பாதுகாக்கும். வாழைப்பழம் இரத்த சர்க்கரை அளவை நிலையாக வைத்திருக்கும் மற்றும் காலை சோர்வை குறைக்க உதவும். வாழைப்பழத்தில் ஒரு நேச்சுரல் ஆன்டாசிட். இதை சாப்பிட்டால் அதிகப்படியான அமில உற்பத்தியால் ஏற்படும் எரிச்சலிலிருந்து விடுவிக்கும். வாழைப்பழத்தில் உள்ள ட்ரிப்டோஃபேன் மன இறுக்கத்திலிருந்து விடுவிக்க உதவும். வாழைப்பழத்தில் உள்ள சைட்டோல்சின் எனும் உட்பொருள் இரத்த வெள்ளையணுக்களை அதிகரித்து நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுப்படுத்தும். வாழைப்பழம் வீக்கம், டைப் 2 சர்க்கரை நோய், உடல் பருமன் போன்ற பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதோடு நரம்பு மண்டலத்தை வலிமைப்படுத்தும். இவை அனைத்திற்கும் காரணம் அதில் உள்ள அதிக அளவிலான விட்டமின் B6 தான். மேலும் இது போன்ற செய்திகள் அறிய உங்கள் PremTV சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.